Hello friends, welcome to home plate creations. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி, பூரி இது கூடலாம் வச்சு சாப்பிட ஒரு சூப்பரான sidedish chana masala எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3/4 கப் அளவு சன்னா எடுத்திருக்கேன் இந்த மெஷரிங் கப்பில். இதை நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச சன்னாவை வாஷ் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து 6 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து ஒரு பேனில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்து சூடானதுக்கப்புறம் பட்டை, லவங்கப்பூ, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, அடுத்து ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, ஒரு பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சன்னால உப்பு சேர்த்து வேக வச்சதுனால கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பாருங்கள், இந்த கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சன்னாவை தண்ணியோடவே இது கூட நம்ம இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காவும் முந்திரியும் சேர்த்து நல்லா அரைச்சி தேங்காய் பால் ஒரு அரை கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்குனா சுட சுட சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட ஒரு சூப்பரான chana masala ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.